நம்ம இன்னைக்கு நெய் மீன் கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். நெய் மீனுக்கு வஞ்சர மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த வஞ்சர மீன் கருவாடு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் தொக்கா. ஒரு தட்டுனாலும் சாப்பிட்றலாம். சோறு தொட்டுக்கையே தேவையில்லை. அவ்வளோ வீடே மணக்கும், நல்லா ருசியாக இருக்கும். அந்த கருவாடை வாங்கி நம்ம ஒரிஜினல் கருவாடை வாங்கி செய்வோம். இப்போ கருவாடை வாங்கி இப்போ நல்லா இதை கழுவி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நெய் மீன் துண்டு தான் இது. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கங்க, கொஞ்சமாக ஊற்றாதீங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அந்த தொக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கருவாடு நல்லா அலசி வச்சுக்கோ. 4-5 தடவை அலசுங்க. அதிக உப்பு இருக்கும், அதனால் அலசிட்டு அதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு, அதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், குறைச்சி போட்டுக்கோங்க உப்பு. ஒரு ஸ்பூன் அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பூண்டு நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தக்கன மாதிரி தக்காளியும் வெங்காயமும் எடுத்துக்கோங்க. கருவாடும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் மணமும் டேஸ்ட்டும் இருக்கும். கருவாடு கொஞ்சம் நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. தக்காளியை 3 பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். அந்த தக்காளி மசிஞ்சு வரணும். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். அது தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுவும் பச்சை வாடை போகிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு வேண்டிய தண்ணியை ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கிண்டி விட்டுரு, அது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பொரித்து வச்ச கருவாடையும் சேர்த்துக்கலாம் அதுலேயே.
இப்போ கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கிண்டி விட்டு மூடி போட்டுடலாம். அது நல்லா வெந்து வற்றி வரும். அந்த கருவாடெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா எண்ணெய் ஓரத்தில் வரும். அப்போ நம்ம தொக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வற்றி நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இதுலேயே சாதத்தை பிரட்டி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் செய்துட்டு இதே மாதிரி எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.